வினை நல்வினை தீவினை என இருவகைப்படும். இரண்டும் பிறவிக்குக் காரணமாகிறது. நல்வினை பொன்விலங்கு, தீவினை இரும்பு விலங்கு. இப்போது செய்கின்ற வினை ஆகம்யம் எனப்படும். முன்னர் செய்து பக்குவத்துக்கு வராமல் இருப்பதாக குவிந்துள்ள வினை சஞ்சிதம். பக்குவப்பட்டு இப்போது நுகர்கின்ற வினை பிராரப்தமாகும். ஆகம்யம் அப்போது வயலில் விளைகின்றது போன்று, சஞ்சிதம் குதிரில் சிறை கட்டப்பட்ட நெல் போன்றது. பிராரப்தம் குத்திய அரிசி சமையலறையில் அன்றாடம் சமைத்து உண்பது போன்றது. ஞானிகட்கு பிராரப்தம் உடல் ஊழாய் நுகர்ந்து கழியும். சஞ்சிதம் ஞானாக்னியால் எரிந்து கரிந்து போகும். ஆகம்யம் நிஷ்காமிய தவத்தால் விளையாது. ஆகவே வினைகள் மாய்ந்து பிறப்பு எய்தாது. காணுதல் படைத்தல். சதா பிரம்மன் படைத்துக் கொண்டே இருக்கிறான். ஆதலின் காணும் என்று நிகழ்காலத்தில் கூறினார். உடல் பற்றை விடாது இருத்தல் உடலை யான் என்றும் உடலால் நுகரும் பொருள்களை எனது என்றும் அபிமானித்து யான் எனது என்னும் செருக்கை விடாதிருத்தலாகும்.